உலக ஒருமைப்பாட்டு உறவினரே அனைவருக்கும் வணக்கம். Puyaloosai வலையொலியின் ஊடாக தாய்மொழி கலைமன்றம் சார்பாக ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நற்சிந்தனையை வழங்கி வருகின்றோம். அந்த வகையில் 63வது மாத சிந்தனையாக சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் என்ற தலைப்பில் சில சிந்தனைசார் கருத்துக்களையும் விடயங்களையும் பகிர்ந்து கொள்ள போகின்றேன். இன்றைய உலகத்திலே மனிதனானவன் இயந்திரமயமாக இயங்கிக் கொண்டிருக்கின்றான். இயங்கிக் கொண்டிருந்தாலும் அவனுடைய செயற்பாடு ஏதோ ஒரு வகையிலே ஒரு இலக்கு இல்லாத ஒரு பயணத்தை நோக்கியே பயணிக்கின்றான். அவ்வாறு பயணிக்கின்ற வேளையிலே சமூகத்திலே பல்வேறு முரண்பாடுகளையும் சமூக பிறழ்வுகளையும் சந்திக்கின்றான். இதற்கு காரணங்களாக திகழ்பவை இந்த சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் ஆகும். சமூக கோட்பாட்டாளர்கள், அரசியல் கோட்பாட்டாளர்கள், தத்துவவியலாளர்கள் என்ற போர்வையிலே இந்த சூழ்நிலை சந்தர்ப்பம் இரண்டுக்கும் வெவ்வேறு வகையிலே விளக்கங்களை கருத்துக்களையும் முன்வைத்திருக்கின்றார்கள். இன்று ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே சந்தர்ப்பம் எந்த இடத்தில் தலை தூக்கி நிற்கின்றது, சூழ்நிலை எந்த இடத்தில் தலை தூக்கி நிற்கின்றது என்பதை மிகவும் தெளிவாகவும் நுண்ணிய விளக்கத்தோடையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். முதலாவது சந்தர்ப்பம் என்றால் என்ன என்று பார்த்து கொள்ளலாம். இந்த சந்தர்ப்பம் என்பது ஒரு நிலையான ஒரு செயல் நடைபெறுகின்ற ஒரு நிலைமையை குறிக்கும். அதாவது பாலஸ்தீனத்திலே இருக்கின்ற மக்கள் உணவு கிடைக்காத போது நீரை பருகி பசியை போக்கிக் கொள்கின்றார்கள். இங்கே சந்தர்ப்பம் என்பது வெளிப்படுகின்றது. பாலஸ்தீன மக்கள் உணவு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நீரை பருகி பசியை போக்கிக் கொள்கின்றார்கள். இங்கே உணவு கிடைக்கவில்லை என்பது சந்தர்ப்பம்.
இதே நேரத்தில் இந்த சந்தர்ப்பம் என்ற சொல் அவர்களுக்கு அந்த நீரை பருக வைத்தது அந்த உணவு கிடைக்காத சந்தர்ப்பம். இதே பதத்தை இந்த சந்தர்ப்பம் என்ற சொல்லோடு இணைத்து சந்தர்ப்பவாதி என்ற சொல்லையும் நாங்கள் பயன்படுத்துகின்றோம். அரசியலாளர்கள், அரசியல் சார்ந்தவர்கள் நாம் குறிப்பிடுகின்ற போது சந்தர்ப்பவாதி என்று குறிப்பிடுகின்றோம். அவர் தன்னுடைய கோட்பாட்டை அல்லது தன்னுடைய கொள்கையை சந்தர்ப்பத்துக்கேற்றவாறு மாற்றிக்கொண்டு செல்வார். ஆகவே அவரை சந்தர்ப்பவாதி என்று சொல்லுவோம். முன்னர் குறிப்பிட்ட அந்த உதாரணத்திலே பாலஸ்தீன மக்கள் உணவு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நீரை பருகி பசியை போக்கிக் கொள்கின்றார்கள். இது சந்தர்ப்பத்திற்கு உதாரணமாக வருகின்றது. ஆகவே இன்று மனிதனுடைய வாழ்க்கையிலே எங்களுடைய கருத்தியல் ரீதியான ஒரு தெளிவு இல்லாமல் எங்களுக்கு ஒரு துன்ப நிலை வருகின்ற போது நாம் பல விடயங்களை தேடி செல்கின்றோம். ஆலயங்களுக்கு செல்கின்றோம், சாஸ்திரங்களை தேடுகின்றோம், இயற்கையை தேடுகின்றோம். ஆனால் நாம் துன்ப நிலை இல்லாத போது ஒன்றையுமே தேடுவதில்லை. ஆகவே நாம் இன்று ஆலயங்களுக்கு சென்று வழிபடுகின்றோம் என்றால் இங்கே ஒரு சந்தர்ப்பம் இருக்கின்றது. என்ன சந்தர்ப்பம் என்றால், எனக்கு துன்ப நிலை ஏற்படும் சந்தர்ப்பத்தில் நான் ஆலயம் சென்று வழிபடுகின்றேன் என்ற ஒரு வாக்கியத்தை உருவாக்கிக் கொள்வோம். ஆகவே எல்லா மனிதரும் ஒரு செயலை செய்து கொண்டு போகின்ற வேளையிலே அங்கே சந்தர்ப்பம் என்பது இருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தை சரியாக நாங்கள் பயன்படுத்த வேண்டும். எங்களுடைய அறியாமையை நீக்கி சந்தர்ப்பவாதி என்று குறிப்பிடாத வகையிலே இன்று பாருங்கள், அரசியல் துறையை நாங்கள் பார்க்கின்ற போது, கல்வித்துறையை பார்க்கின்ற போது, மருத்துவத்துறையை பார்க்கின்ற போது குறிப்பிட்ட வகையிலே ஒரு சிலரை விட எல்லோருமே சந்தர்ப்பவாதிகளாகவே இருக்கின்றார்கள். ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்விலும் சந்தர்ப்பம் என்பது நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றது. உங்களுக்கு ஓரளவுக்கு அந்த சந்தர்ப்பத்தை பற்றிய விளக்கம் வந்திருக்கும். ஆகவே இந்த சூழ்நிலை என்பது என்னென்று விளங்கிக் கொள்வோம். சூழ்நிலை என்பது இந்த சந்தர்ப்பத்தில் இருந்து சற்று வித்தியாசமான இயல்பை உடைய ஒரு சொற்பதம்.
பாருங்கள், இதுவும் நாம் ஒரு உதாரணத்தோடு பார்க்கின்ற போது விளங்கிக் கொள்ளலாம். ஒரு மனிதன் தன்னுடைய செயற்பாட்டை செய்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். அவன் ஒரு இலக்கு இலட்சியத்தை உடையவனாக இருக்கின்றான் என்று வைத்துக் கொள்வோம். இதிலே இந்த சூழ்நிலை என்பது, இது முன்னர் குறிப்பிட்டது போல இந்த சூழ்நிலை என்பதும் ஒரு அரசியல்வாதி சார்பான ஒரு வசனத்தையே நாங்கள் தொடர்புபடுத்துவோம். பாருங்கள், ஓர் அரசியல்வாதி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாதங்களை முன்வைத்தான். ஓர் அரசியல்வாதி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாதங்களை முன்வைத்தான். இங்கே அவர்களுக்கு என்ன சூழ்நிலை என்று சொன்னால், அந்த அரசியல்வாதி என்ற அந்த நபருக்கு ஒரு கோட்பாடு, ஒரு தத்துவம் இருக்கும். அவ்வாறு இல்லாதவர்களை பற்றி நாம் இதிலே கணக்கெடுக்க தேவையில்லை. அந்த கோட்பாடு தத்துவத்தை அந்த இடத்திலே கதைத்தாலோ அல்லது அதை வெளிப்படுத்தினாலோ அங்கே ஒரு தகராறு நிலை ஏற்படும். ஆகவே சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாதங்களை முன்வைத்தார். ஓர் அரசியல்வாதி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாதங்களை முன்வைத்தார் என்று சொன்னால், இப்ப இலங்கையிலே பௌத்தம் என்பது பிரதான மதமாக இருக்கின்றது. பௌத்தம் என்பது ஒரு மதம் அல்ல, அது ஒரு ஒழுக்க நெறி. ஆனால் இன்று அதை மதமாக்கி விட்டார்கள். ஆகவே இந்த பௌத்தம் சார்ந்த அந்த ஒழுக்க நெறியை மீறி எந்த ஒரு அரசியல்வாதியும் தன்னுடைய கருத்தை முன்வைக்க முடியாது. ஆகவே இங்கே இருக்கின்ற சூழ்நிலை என்பது ஆட்சி மதமாகவும் பெரும்பான்மையினருடைய மதமாகவும் சட்டத்துக்கு உட்பட்ட மதமாகவும் ஒரு பாராளுமன்றத்திலிருந்து அல்லது அதுக்கு மேல் இருக்கின்ற வகையிலே ஒரு ஜனாதிபதியை வருகின்றவர் கூட ஒரு பௌத்த மதத்தை சார்ந்தவராக இருக்க வேண்டும் என்ற சூழ்நிலை இலங்கையிலே நிலவுகின்றது. ஆகவே சூழ்நிலை என்றதுக்கும் சந்தர்ப்பம் என்பதற்கும் இடையிலான கொஞ்சம் ஒரு நுண்ணியமான வேறுபாடு தான் இருக்கின்றது. ஆனால் பரஸ்பரமாக ரெண்டிலும் ஒன்று தங்கி இருக்கின்றது, ஒவ்வொன்றில் ஒவ்வொன்று தங்கி இருக்கின்றது. பாலஸ்தீன மக்கள் உணவு கிடைக்காத போது நீரை பருகி பசியை போக்கிக் கொள்கின்றார்கள். அந்த இடத்திலே பாலஸ்தீன மக்கள் உணவு கிடைக்காத சந்தர்ப்பத்தில் நீரை பருகி பசியை போக்கிக் கொள்கின்றார்கள். ஓர் அரசியல்வாதி சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னுடைய வாதங்களை முன்வைத்தார். இந்த இரண்டு அடிப்படையிலும் வைத்துக்கொண்டு இந்த சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் அறிந்து அவரவர் தங்களுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதற்காக வேண்டிதான் இருக்கின்றார்கள், வாழ்கின்றார்கள். ஆகவே பாலஸ்தீன மக்கள் உணவு கிடைக்காத சந்தர்ப்பத்திலே நீரை பருகி பசியை போக்கிக் கொள்கின்றார்கள் என்ற அந்த சந்தர்ப்பத்தையும் அந்த சந்தர்ப்ப நிலையை உருவாக்கியதையும், இலங்கை ஒரு பௌத்த நாடு என்றது பௌத்தம்தான் இங்கே சூழ்நிலை அடிப்படையிலே பிரதானமாக போற்றப்பட வேண்டும் என்று மறைமுகமாக எழுதப்பட்டிருக்கின்ற ஒரு சூழ்நிலையையும் மாற்றக்கூடிய நிதர்சனமான ஒரு மனிதனாக வருகின்ற வேளையிலே அவன் ஒரு நிதர்சனவாதியாகவும் உண்மையான ஒரு சமூக சீர்திருத்தவாதியாகவும் நாம் அவனை அடையாளம் கண்டு கொள்ளலாம். இன்று மதங்களை அடிப்படையாக வைத்துக் கொண்டு கூட, மதங்களை அடிப்படையாக கொண்டு கூட அல்லது அடிப்படையாக ஒப்பிட்டு கூட பார்க்கின்ற வழியிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இலங்கையிலே சிறந்த ஒரு அறிவிப்பாளர், உலகளாவிய ரீதியிலும் புகழ் பெற்றவர் அப்துல் ஹமி அவர்கள். அவர் ஒரு இடத்திலே குறிப்பிட்டிருக்கின்றார், தமிழ் மொழியினுடைய தொன்மை அடிப்படையிலே தமிழ் மொழி ஆரம்ப காலத்திலே இருந்து வளர்ச்சி அடைந்து கொண்டு வருகின்ற வேளையிலே எல்லோருமே தமிழ் மொழியைத்தான் பேசினார்கள் இந்தியாவில். ஆனால் பின்னாளிலே வந்த கிறிஸ்தவ மதம், இஸ்லாமிய மதம், வைதிக அவைதிக மதங்கள் அந்த மதத்தை தழுவினார்கள் ஒழிய, ஆனால் அவர்கள் மதத்தால் வேறுபட்டிருக்கின்றார்களே ஒழிய இன்று மொழி ரீதியாக ஒன்றுபட்டிருக்கின்றார்கள். ஆகவே இஸ்லாமியரும் தமிழர்கள்தான். இந்த சந்தர்ப்பம், அதாவது இவர்கள் இந்த மதம் மாறுகின்ற சந்தர்ப்பம் வருகின்ற வேளையிலே இன்று அவர்கள் அந்த சூழ்நிலையை உருவாக்கக்கூடிய வகையிலே இலங்கையிலே மொழி ரீதியாக இரண்டு சமூகமும் ஏனைய ரீதியாக ஏனைய அடிப்படையிலே, மதங்கள் அடிப்படையிலே, குழும அடிப்படையிலே, பிரதேச அடிப்படையிலே பல்வேறுபட்ட வர்க்கங்கள், பல்வேறுபட்ட இனங்கள் இருந்தாலும் மொழி ரீதியாக நாம் பார்க்கின்ற போது இரண்டு சமூகத்தை தான் அடையாளம் கண்டு கொள்ளலாம். அப்ப இந்த சந்தர்ப்பத்தையும் இந்த சூழ்நிலையையும் நாம் விளங்கி சரியான ஒரு நெறிமுறையின் கீழ் செயற்படுகின்ற வேளையிலே ஒரு நாடோ அல்லது ஒரு சமூகமோ அபிவிருத்தியை நோக்கி பயணிக்கும். இல்லாவிடின் ஒரு பேச்சளவிலே தான் நாம் இதை எதையுமே செய்து கொண்டு போக வேண்டிய நிலை ஏற்படும். இன்று பாருங்கள், அதிகாரத்திற்காக வேண்டியோ அல்லது தங்களுடைய ஆளுகைக்கு உட்பட்டு இருக்க வேண்டும் என்று இல்லாத விடயங்களை எல்லாம் புனைகின்றார்கள், இல்லாத விடயங்களை எல்லாம் கதைக்கின்றார்கள், எதையும் செய்ய துணிகின்றார்கள். ஒரு பௌத்த துறவி ஒரு சமூக ஊடகங்களிலே ஒரு கருத்தை வெளியிட்டிருந்தார். உண்மையான அரசியல்வாதியை நீ தேடி கண்டுபிடிப்பது என்பது மிக கடினம். உன்னுடைய தாய், உன்னுடைய தந்தை, உன்னுடைய மனைவி எல்லோரும் கூட அரசியலுக்கு போனால் அவர்களை கூட நம்பக்கூடாது என்ற வகையிலே அந்த பௌத்த துறவி குறிப்பிட்டிருந்தார். ஒரு அனுபவம் சார்ந்த கருத்து. ஏனென்று சொன்னால் அங்கே சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் சேர்ந்து தாக்கி கொண்டிருக்கும். சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையும் சாதகமாக பயன்படுத்தி கொண்டு போவார். நீங்கள் ஒரு மனிதனை, அதாவது ஒரு நபரை, ஒரு அரசியல்வாதியை தொடர்ச்சியாக அவருடைய ஒரு 15 வருட மேடை பேச்சுகளை நீங்கள் எடுத்து நோக்கி பாருங்கள். முன்னர் ஒரு பாசிச கோட்பாட்டில் இருந்திருப்பார்கள், பின்னர் ஒரு நாசிச கோட்பாட்டில் இருந்திருப்பார்கள், பின்னர் அதற்கு பின்னர் வலதுசாரி கோட்பாட்டில் இருந்திருப்பார்கள், இடதுசாரி கோட்பாட்டில் இருந்திருப்பார்கள். ஒரு கோட்பாட்டை கதைத்துக் கொண்டு ஒரு கோட்பாட்டினூடாக செயற்படுவதாக குறிப்பிட்டு கொண்டு போலியாக செயற்பட்டு கொண்டிருப்பார்கள். அப்ப இந்த நிலை மாறி ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையிலே சந்தர்ப்பத்தையும் சூழ்நிலையையும் சரியாக இனங்கண்டு பயணிக்கின்ற போது அவன் நிம்மதியாகவும் நிதானமாகவும் மற்றவர்களுக்கு பயன்பாடு உள்ளவனாகவும் வாழலாம். இந்த உலகத்திலே வாழ்க்கை என்பது எதுவென்று நாம் நினைத்துக் கொண்டிருக்கின்றோம். வாழ்க்கை என்பது பணம் தேடுவதா, அல்லது பொருள் தேடுவதா, அல்லது கல்வி கற்பதா? நாம் இந்த உலகத்திலே பிறந்திருக்கின்றோம். இந்த பிறந்த காலத்திலே நாங்கள் சந்தோஷமாக வாழ வேண்டும், மற்றவருக்கு உதவி செய்கின்ற மனநிலை வர வேண்டும். ஆனால் இன்று அந்த நிலை முழுமையாக இல்லை. நாம் முழுமையாக 24 மணித்தியானமும் பணத்தை தான் தேடி கொண்டு செல்கின்றோம். இந்தியாவிலே ஒரு சிறந்த ஒரு பேச்சாளருடைய கருத்தை நான் அண்மையிலே கேட்டிருந்தேன். அந்த கருத்திலே சிந்திக்கத்தக்க விடயம், நாம் கல்வியை, அதாவது கல்வியை பெறுகின்றோம், பணத்தை கொடுத்து கல்வியை பெறுகின்றோம், பிறகு அந்த கல்வியை பயன்படுத்தி பணத்தை எடுக்கின்றோம். ஆகவே இன்று கல்வி ஒரு பண்டமாற்று முறையாக மாறியிருக்கின்றது.
கல்வி என்பது உண்மையாக ஒரு பண்பாட்டை சீர்திருத்துகின்ற, ஒரு பண்பாட்டை அடையாளப்படுத்துகின்ற, ஒரு பண்பாட்டை வெளிப்படுத்துகின்ற ஒரு நிதர்சனமான ஒரு மனிதனுடைய கருத்தியலோடு சம்பந்தப்பட்ட அறிவு ரீதியான ஒரு ஞான நிலையை உருவாக்குகின்ற ஞானி சார்ந்த நிலைக்கு ஒரு மனிதனை இட்டு செல்ல வேண்டும். ஆனால் இன்று அந்த கல்வி அவ்வாறான நிலை இல்லாமல் பட்டங்கள் என்ற வகையிலே செயற்பட்டு, அதாவது முதலாவது பட்டம் என்ற வகையிலே செயற்பட்டு, அடுத்து பதவி என்ற வகையிலே செயற்பட்டு, அடுத்து பணம் என்ற வகையிலே செயற்பட்டு, இறுதியிலே பாதாளத்துக்குள்ளே செல்லுகின்றோம். ஆகவே இந்த நிலையிலே கல்வி என்பதற்குள்ளேயும் எங்களுடைய வாழ்க்கையினுடைய செயற்பாட்டுக்குள்ளும் இந்த சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் ஒன்றோடு ஒன்று பின்னி பிணைந்துள்ளது. அப்ப இந்த நிலையிலிருந்து நாம் முழுமையாக விடுபட வேண்டும் என்றால் நாம் கருத்தியல் ரீதியான தெளிவை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த உலகத்திலே பிறந்த மனிதன் ஒரு தடவை வாழ்கின்றான். நாம் நித்திரைக்கு போகின்ற வேளையிலும் இறக்கலாம், அல்லது இப்பொழுது உங்களோடு கதைத்துக் கொண்டிருக்கின்ற வேளையிலும் இறக்கலாம். எந்த நேரத்திலும் நாம் மனிதன் இந்த உலகத்தை விட்டு போகலாம். ஆனால் நாம் இதில் இருக்கின்ற வேளையிலே எந்தெந்த விடயங்களுக்காக அடிபடுகின்றோம், சண்டை பிடிக்கின்றோம், பதவிகளுக்காக சண்டை பிடிக்கின்றோம், நீ பெரியவரா நான் பெரியவரா என்று சண்டை பிடிக்கின்றோம், மற்றவர்களை இழிவுபடுத்துகின்றோம். மற்றவர்களை நாம் இழிவுபடுத்தி மற்றவர்களுடைய கருத்துக்களை சிந்தனைகளை பிழையாக கதைத்து கொண்டே நாங்கள் இன்றைய வாழ்க்கை முறையிலே ஒரு துப்பாக்கிய நிலைக்கு சென்றிருக்கின்றோம். இன்று பாருங்கள், இலங்கை பாராளுமன்றத்திலே இருக்கின்ற பிரச்சனை என்பது வேறு. ஒவ்வொருவரை ஒவ்வொருவர் குறை சொல்லி கொண்டிருக்கிறார்கள். அந்த பிரதேசத்தை சேர்ந்தவர் இந்த பிரதேசம், இந்த பிரதேசம், அவருடைய பேச்சு வழக்கு இவருடைய பேச்சு வழக்கு கொச்சைப்படுத்தி கொண்டு மக்களுடைய பிரச்சனை எவ்வளவோ இருக்கின்றது. மக்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு அவர்கள் முன்வரவில்லை. அங்கே யார் பெரியவர், யாரை தாக்க வேண்டும், யாரை முதன்மைப்படுத்த வேண்டும் என்றுதான் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த சந்தர்ப்பம், இந்த சூழ்நிலை என்ற இரண்டையும் விளங்கி கொண்டு இந்த இரண்டையும் எம்மை கட்டுக்கொள்ளாமல், எம்மை ஆட்சி செய்யாமல் நாம் அதை கட்டுப்படுத்த வேண்டும். ஆகவே சந்தர்ப்பம் சூழ்நிலை என்பது வெவ்வேறு வகையிலே ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு வகையில் அமைந்தாலும் அதை நாம் கட்டுப்படுத்த வேண்டும் என்று கூறி, இந்த கருத்து கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் நாம் கருத்தியல் ரீதியாக தெளிவுறுகின்ற வேளையிலே, மற்றவர்களோடு ஒப்பிடுகின்ற வேளையிலே அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்பது போல் எங்களுடைய மன ரீதியான கருத்தியல் தெளிவிலே நாங்கள் எங்களை கருத்துக்களை தெளிவு பெற்றுக் கொள்ளலாம். அந்த வகையிலே முதலாவது விடயமாக நாங்கள் வாசிப்பு சார்ந்த விடயங்களிலே ஈடுபட வேண்டும்.
இரண்டாவது விடயமாக சமூகத்திலே இருக்கின்ற நல்ல மனிதர்களோடும் கெட்ட மனிதர்களோடும் நாம் பழக வேண்டும். பழகுவதனூடாக சமூகம் சார்ந்த கருத்துக்களை அனுபவ ரீதியாக பெற்றுக்கொள்ளலாம். ஆகவே ஏட்டுக்கல்வியினூடாகவும் அனுபவ கல்வியினூடாகவும் ஒரு பூரணமான ஒரு மனிதன் உருவாகின்றான். அந்த பூரணமான மனிதன் உருவாகி முதலாவது நிலையிலே அறிவு சார்ந்த ஒரு அறிவாளியாக வெளிவருகின்றான். இன்று வைத்தியர்களை நீங்கள் எடுத்து பாருங்கள், பொறியியலாளர்களை எடுத்து பாருங்கள், நீதிபதிகளை எடுத்து பாருங்கள், சட்டத்தரணிகளை எடுத்து பாருங்கள், வங்கியாளர்களை எடுத்து பாருங்கள், முகாமையாளர்களை எடுத்து பாருங்கள், பெரிய பெரிய செயலாளர்கள், பணிப்பாளர்கள், ஆசிரியர்கள், அதிபர்கள் எல்லோரையும் எடுத்து பாருங்கள். எல்லோருமே அறிவாளிகளாகத்தான் இருக்கின்றார்களே ஒழிய சமூகத்திற்கு தீர்க்க தரிசனமான பயன்பாடுடைய ஞானிகளாக இருக்கவில்லை. இங்கேதான் கல்வி என்பது என்ற விடயத்திலே பணத்தை கொடுத்து கல்வியை பெறுகின்றோம், பின்னர் அந்த கல்வியின் ஊடாக பணத்தை உழைக்கின்றோம் என்பதுதான் பிரதான இலக்காக இருக்கின்றதே ஒழிய எங்களுடைய கலாசார பண்பாட்டு விழுமியங்களை பாதுகாக்கக்கூடிய வகையிலே இந்த நாலேஜ் என்றதை நாங்கள் அடுத்த கட்டம் விஸ்டம் என்று சொல்லப்படுகின்ற அந்த ஞான நிலை சார்ந்த அறிவுக்கு நாம் அதை பயன்படுத்துகின்றோமா என்பது இல்லை. இன்று பாருங்கள், எங்களுடைய சமய குறவர்கள் கூட திருஞான சம்பந்தர் தன்னுடைய இளம் வயதிலே என்ன பாலக பருவத்திலேயே ஞான நிலை அடைந்தார். அதிக அளவான தமிழ் மொழி சொற்களையும் மீண்டும் மீண்டும் தேவாரங்களிலே தமிழ் மொழியை கையாண்டவர் அவராகத்தான் இருக்கின்றார். அப்ப அதை நாங்கள் விடுத்து அவருடைய நாங்கள் என்ன செய்கின்றோம், சைவ சமயம் என்ற வகையிலே மத ரீதியாக நாம் அதை தவிர்த்து வருகின்றோம். ஆகவே அந்த நிலையை பெற வேண்டும். ஆகவே இன்றைய நிலையிலே நாம் அறிவு பெறுகின்றது இல்லை. நாங்கள் கல்வி கற்கின்றோம், நிறைய விடயங்களை படிக்கின்றோம், படித்து படித்து என்ன செய்கின்றோம், அறிவை பெருக்கிக் கொள்கின்றோம். அறிவை பெருக்கிக் கொள்வதன் ஊடாக இன்று சமூகத்தில் இருக்கின்ற முரண்பாடுகள் அதிகரித்து கொண்டே போகின்றது. இன்று பாருங்கள், நீதிமன்றங்களை எடுத்து பாருங்கள். நீதிமன்றத்திலே சிறுவர் துஷ்பிரயோகம், பெண்கள் துஷ்பிரயோகம், குடும்ப பிறழ்வுகள், விவாகரத்து வழக்குகள், இது எல்லாம் நாம் படிப்பதால், புத்தகங்களை வாசிப்பதால் அறிவு நிலை என்ற அடிப்படையிலே இந்த செயற்பாடுகள் அதிகரித்து கொண்டு போகின்றன. இதற்குரிய காரணம் என்னவென்று சொன்னால், நாங்கள் படிக்கின்றோம், படித்து அறிவை பெறுகின்றோம். அறிவை பெற்ற நிலையிலே அதை எங்களுடைய பண்பாட்டை, கலாச்சாரத்தை நிலைநிறுத்துகின்ற வகையிலே ஞான நிலையாகிய ஞானி என்ற அடிப்படையிலே நாங்கள் அந்த நிலைக்கு செல்வதை விடுத்து விடுத்து நாங்கள் என்ன செய்கின்றோம், உழைப்பு ரீதியாகவே சிந்திக்கின்றோம். ஆகவே இந்த நிலை அது எல்லோருமே அதை அந்த நிலை அடையாவிட்டாலும் எல்லோருக்குமே அந்த ஞான நிலை வர வேண்டும், அந்த ஞான நிலை பெற வேண்டும் என்ற நிலை வரவிட்டாலும் இவ்வாறு ஒரு விடயம் இருக்கிறது என்பதை உணர்ந்திருந்தால் கூட அதை நாம் திருத்திக் கொள்ளலாம். அவ்வாறு உணராத பட்சத்திலே எமது நாடாக இருந்தால் என்ன, உலகத்தில் எந்த பிரதேசமாக இருந்தால் என்ன, வறுமை என்றது தலைவிரித்து ஆடும். ஆகவே இந்த 63வது மாத சிந்தனையிலே சூழ்நிலை சந்தர்ப்பம் இரண்டையும் நாம் ஆட்சி செய்ய வேண்டுமே ஒழிய, ஆனால் இந்த சூழ்நிலையும் சந்தர்ப்பமும் எம்மை ஆட்சி செய்யக்கூடாது என்ற வகையிலே உங்களது சிந்தனையை தூண்டி உங்களோட சிந்தனைக்கு என்னுடைய வார்த்தைகளையும் என்னுடைய சிந்தனையையும் உங்களோடு சங்கமித்து அன்புடன் விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம். புயல் நேசன்.